الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு அம்சம்தான், ஒரு அடிப்படைதான் அல்லாஹ் ஒருவன் என்பதை நம்பிக்கை கொள்வது. இதைதான் அரபியில் தௌஹீத் என்பார்கள். தௌஹீத் என்று சொன்னால் ஏகத்துவ கொள்கை. அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ்வுக்கு இணை துணை இல்லை என்கிற அந்த கொள்கைதான் தௌஹீத் கொள்கை எனப்படும். இந்த தௌஹீத் என்பது மூன்று வகைப்படும். ஒரு காலத்தில் அறிஞர்கள் இரண்டு வகை என்று அதை பெரும்பாலும் பிரித்து சொல்வார்கள். தௌஹீதுல் மஅரிஃபதி வல் இஸ்பாத், மற்றொரு வகை தௌஹீதுல் கஸ்தி வத்தலப். தௌஹீதுல் மஅரிஃபதி வல் இஸ்பாத் என்கிற அந்த வகை அல்லாஹ் யார், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹுடைய தன்மைகள் என்ன, அல்லாஹுடைய செயல்கள் என்ன, அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று அல்லாஹ்வை பற்றி படிப்பது, அதை நம்புவது. தௌஹீதுல் கஸ்தி வத்தலப் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டுமே நாட வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற கொள்கை. அதை தான் மக்கள் இன்னும் இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில அறிஞர்கள் தௌஹீதை மூன்று வகையாக பிரிப்பார்கள். ஒரு வகை தௌஹீதுர் ருபூபியா எனப்படும். இரண்டாவது வகை தௌஹீதுல் உலூஹியா எனப்படும். மூன்றாவது வகை தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத் எனப்படும். தௌஹீதுர் ருபூபியா என்று சொன்னால் ருபூபியா என்கிற வார்த்தையிலிருந்து வந்த வார்த்தை தான் ரப் என்கிற வார்த்தை. ரப் என்றால் என்ன? இறைவன், இரட்சகன், படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் இல்லையா? அதுதான் அந்த தன்மை தான் ருபூபியா எனப்படுகிறது. ஆகவே தௌஹீதுர் ருபூபியா என்று சொன்னால் இந்த அகிலத்தை படைத்து அதை பரிபாலிப்பது போன்ற விஷயங்களில் அல்லாஹ் தனித்தவன். அல்லாஹ் தான் இந்த அகிலத்தை படைத்திருக்கிறான், அவன்தான் இந்த அகிலத்தை பரிபாலிக்கிறான். அவனுடைய கட்டளைப்படிதான் இந்த அகிலமே, வானம், பூமி, சூரியன், சந்திரன் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லாமே அல்லாஹுடைய கட்டளைப்படிதான் என்பதை உறுதியாக நம்புவதுதான் தௌஹீதுர் ருபூபியா. இதில் அல்லாஹ்வுக்கு எந்த இணையும் துணையும் கிடையாது.
ஹஜ் அத்தியாயத்தின் எழுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மக்களே, ஒரு உதாரணம் தரப்படுகிறது, அதை கவனமாக கேளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரையெல்லாம் வணங்குகிறீர்களோ, அழைக்கிறீர்களோ, அவர்களால் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. அந்த ஈயை படைப்பதற்கு அத்தனை பேரும், அந்த பொய்யான தெய்வங்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து விட்டாலும் சரி, எல்லோரும் சேர்ந்து ஒரு ஈயை எப்படியாவது படைத்து விடலாம் என்று முயற்சித்தாலும் அவர்களால் முடியாது. ஏன்? அந்த ஈ, இந்த பொய் தெய்வங்களுக்கு வைக்கப்படும் உணவு பொருட்களில் ஏதாவது ஒன்றை ஒரு சின்ன பகுதி எடுத்து சென்று விட்டால் அதை அவர்களால் திரும்ப பெறவும் முடியாது. ஆகவே அத்தகைய எந்த ஒரு சக்தியும் இல்லாத, படைக்கக்கூடிய பரிபாலிக்கக்கூடிய எந்த ஒரு சக்தியும் இல்லாத அந்த பொய்யான தெய்வங்களை நாடி வரக்கூடிய அந்த மனிதர்களும் பலவீனமானவர்கள், நாடப்படும் இந்த தெய்வங்களும் பலவீனமானவை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். ஆகவே அல்லாஹ்வுக்கு தான் படைக்கக்கூடிய பரிபாலிக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு இந்த விஷயத்தில் இணை துணை யாரும் இல்லை என்பதை மிக மிக உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் இன்று பல கலிமா சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் அந்த காலத்தில் இருந்த மக்கத்து காஃபிர்களை விட ஒரு படி வழிகேட்டில் முந்தி சென்று விட்டார்கள். அந்த காலத்தில் இந்த மக்கத்து காஃபிர்களும் படைத்தவன் யார், உங்களை பரிபாலிக்கக்கூடியவன் யார் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டால் அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள் அந்த மக்கத்து காஃபிர்கள். அன்கபூத் அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்றாவது வசனம், அறுபத்தி மூன்று, அறுபத்தி ஐந்து இதை எடுத்து படித்து பாருங்கள், தெரியும். மக்கத்து காஃபிர்கள் அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள். ஆனால் அல்லாஹ் தான் இறைவன் என்று அவர்களுக்கு தெரியும். சிலைகளை வணங்கிய காரணத்தினால் அவர்கள் சிலை வணங்கிகள், இணை வைப்பாளர்களாக இருந்தார்கள். ஆனால் ரப்பு என்கிற விஷயத்தில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லை. அன்கபூத் அத்தியாயம் அறுபத்தி ஒன்னு அறுபத்தி மூன்று படித்தால் தெரியும். இன்னும் பல வசனங்கள் உண்டு. ஆகவே மக்கத்து காஃபிர்கள் அவர்கள் கூட அல்லாஹ் தான் ஓர் இறைவன் என்று நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் இன்று கலிமா சொல்லும் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு இந்த விஷயத்திலும், ருபூபியா என்கிற அந்த விஷயத்திலும், இறைவனுடைய தன்மைகள் விஷயத்திலும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் விதமான கொள்கைகளை வைத்திருப்பதை நம்மால் அவகானிக்க முடிகிறது. சில முஸ்லிம்கள் இறந்து போன அவுலியாக்களுக்கு இந்த உலகத்தை பரிபாலிக்கக்கூடிய சக்தி இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அவுலியாக்களுக்கு ஹபரில் இருந்து கொண்டு உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய சக்தி இருக்கிறது.
ஷியாக்கள் சொல்வது போல் நம்முடைய ப பனிரெண்டு இமாம்களுக்கு ஹபரில் இருந்தே உலகத்தை பரிபாலிக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. நவுது பில்லா. அப்படிப்பட்ட மோசமான கொள்கை உள்ள அந்த கலிமா சொல்லும் மக்கள் தான் என்ன சொல்கிறார்கள்? அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய பெயரை சொல்லி, அவர் ஒரு உண்மையான அறிஞர், சத்திய கொள்கையில் இருந்த ஒரு அறிஞர் தான். அவர்களுடைய புத்தகங்கள் உண்டு. உதாரணத்திற்கு உன்னியத்து தாலிபீன், அதில் அவருடைய கொள்கை என்ன என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய பெயரை சொல்லி தப்பான கொள்கைகளை மக்கள் பரப்புகிறார்கள். அப்துல் காதிர் ஜீலானி முஹித்தீன் ஆண்டவர் என்றெல்லாம் சொல்வார்களே, அவருடைய பெயரை சொல்லி அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் மரணித்தவர்களை என்ன செய்வார்? உயிர்ப்பிப்பார். ஒரு கட்டுக்கதையை சொல்வார்கள். சில கிறிஸ்தவர்கள் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களிடம் டிபேட் செய்தார், விவாதம். உங்களுடைய தூதர் முகம்மது இறந்தவரை உயிர்ப்பித்திருக்கிறாரா? நம்முடைய ஜீசஸ் ஈசா இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார், உங்களுடைய முகமது இப்படி செய்திருக்கிறாரா என்று கேட்க அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் சொன்னார்களாம், முகமது வரை எதற்காக செல்கிறீர்கள்? என்னிடம் பேசுங்கள், இறந்தவரை உயிர்ப்பிக்க வேண்டும், அவ்வளவுதானே. யாரை உயிர்ப்பிப்பது என்று கேட்க இருநூறு வருடங்கள் முன்பு இறந்து போன ஒரு நசராணியுடைய கபரை காண்பித்தார்கள். இவனை எழுப்பி காட்டுங்கள். அதற்கு அப்துல் காதிர் ஜீலானி சொன்னார்களாம், எல்லாமே பொய்யான விஷயம், இதெல்லாமே கட்டுக்கதை. அவர்கள் சொன்னார்களாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாவது பிஇத்னில்லா, அல்லாவின் அனுமதியை கொண்டு எழுந்து விடு என்று சொல்வார்கள். நான் சொல்கிறேன், அப்துல் காதிர் ஜீலானுடைய கட்டளை எழுந்து விடு என்று சொன்னதும் கபர் இருந்த அந்தவன், அந்த இறந்து போனவன் எழுந்து உயிர்ப்பிக்கப்பட்ட நிலையில் எழுந்து வந்து விட்டான் என்றெல்லாம் பயானில் பேசுகிறார்கள், அதை நம்புகிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஷிர்கான ஒரு கொள்கை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் ஒருவன் தான் ரப்பு, அவன் தான் படைத்தவன், பரிபாலிக்கக்கூடியவன் என்பதை உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அந்த உண்மையான கொள்கையை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.